வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க சா முதல் சவ் வரை உள்ள பெண் குழந்தைகள் பெயர்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தம் ஒரு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பெயர்கள் இருக்குங்க. ரெண்டு எழுத்து பெயர்கள், மூன்று எழுத்து பெயர்கள், நான்கு எழுத்து பெயர்கள், ஐந்து எழுத்து பெயர்கள், ஆறு எழுத்து பெயர்கள், ஏழு எழுத்து பெயர்கள் இப்படின்னு லைனாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவையான பெயர்கள் கிடைக்கலாம். வாங்க முத சா எழுத்துலேருந்து ஒவ்வொரு பெயராக பார்ப்போம். சதா, சசி, சரிகா, சமிதா, சமரா, சத்யா, சரிதா, சவிதா, சதிதா, சவீதா, சபதா, சபீதா, சசிதா, சமீரா, சரளா, சமயா, சக்தி, சசிதா, சசீதா, சரோஜா, சசிகலா, சங்கீதா, சரண்யா, சரண்வி, சங்கவை, சந்தனா, சந்தனி, சந்தவி, சந்ததா, சர்மிளா, சர்மிளி, சர்மவி, சங்கவி, சங்கரி, சங்கதா, சஞ்சனா, சஞ்சதா, சஞ்சீவி, சஞ்சவி, சஞ்சனி, சஞ்சீதா, சமந்தா, சத்யா, சரோஜினி, சஸ்விகா, சம்பவி, சத்விகா, சத்விதா, சத்வினி, சபர்ணி, சபரிணி, சபர்ணா, சஞ்சனாஸ்ரீ, சஞ்சீவனி, சஞ்சீவனா, சமுத்திரா, சமுத்திரை, சத்யஸ்ரீ, சரஸ்வதி, சந்திரிகா, சர்க்குணம், சத்யதேவி, சத்யவாணி, சத்யவேணி, சசிப்பிரியா, சசிபிரபா, சரோஜாதேவி, சரோஜாவாணி, சரோஜாவேணி, சம்பூர்ணா, சகுந்தலா, சங்கமித்ரா, சந்திரகலா, சந்திரலேகா, சந்திரதேவி, சந்திரவாணி, சந்திரவேணி, சத்யதேவி, சத்தியவாணி, சத்யவேணி, சத்யபாமா, சத்யபானு, சத்யகலா, சத்யரேகா, சத்யபாலா, சக்தீஸ்வரி, சத்யபிரியா, சத்யபிரபா, சம்பூர்ணம், சந்திரமதி, சௌந்தர்யா, சடையம்மாள், சர்க்குணதேவி, சர்க்குணபாமா, சர்க்குணபாலா, சர்க்குணவாணி, சர்க்குணவேணி, சங்கமித்ரை, சத்யபாரதி, சத்யபிரபா, சத்யபிரியா, சரவணப்பிரியா, சரவணப்பிரபா, சர்க்குணவல்லி, சர்க்குணப்பிரியா, சர்க்குணப்பிரபா, சந்தானலட்சுமி, சண்முக பிரியா. இதெல்லாம் வந்து சா எழுத்தில் வர பல முதன்மையான பெயர்களுங்க. அடுத்து சா நெடில் எழுத்தில் பார்ப்போங்க. சாரா, சாயா, சாய், சாரதா, சாதனா, சாலினி, சாதிகா, சாதிதி, சாதவி, சாந்தி, சாய்ஸ்ரீ, சாந்தனா, சாயாதேவி, சாயாவாணி, சாயாவேணி, சாம்பவி, சாந்தவி, சாந்ததி, சாந்தீவி, சாந்தனி, சாதனாஸ்ரீ, சாந்திஸ்ரீ, சாய்மீதா, சாய்மீதா, சாஞ்சனா, சாஞ்சவி, சாஞ்சனி, சாருலதா, சாருமதி, சாய்பிரியா, சாய்பிரபா, சாய்ச்செல்வி, சாவித்ரி, சாந்தாமணி, சாந்தாவேணி, சாந்தாவாணி, சாந்தாதேவி, சாந்தகலா, சாந்தரேகா, சாமுத்ரிகா, சாந்தபிரியா, சாந்தபிரபா, சாதனப்பிரியா, சாதனப்பிரபா, சாந்தவல்லி, சாந்த செல்வி, சாய் லட்சுமி, சாய் பல்லவி, சாய் மீனாட்சி, சாவித்ரி தேவி. இதெல்லாம் சா நெடில் எழுத்தில் வர்ற பல முதன்மையான பெயர்களுங்க. அடுத்து சி எழுத்தில் பார்ப்போங்க. சிந்து, சிமிதா, சிமிதி, சிவிதி, சினேகா, சிவஸ்ரீ, சிவானி, சித்ரா, சிந்துவி, சிந்துதா, சிந்தவி, சிந்ததா, சிவன்யா, சிவானிகா, சிம்ரன், சிற்பிகா, சிற்பிதா, சிற்பவி, சிவஜோதி, சிவதேவி, சிவவாணி, சிவவேணி, சிவகலா, சிவகாமி, சித்தாரா, சித்ரதேவி, சிவசெல்வி, சிவ அரசி, சிவசக்தி, சிந்துமதி, சிவமித்ரா, சிவசக்தி, சிவதாரணி, சிந்தாமணி, சிலம்பரசி, சித்ரபானு, சித்ரலேகா, சித்ரகலா, சித்ரவாணி, சித்ரவேணி, சித்ராதேவி, சிவசங்கரி, சிவப்பிரியா, சிவபிரபா, சித்ரகலா, சித்ரலேகா, சித்ரவாணி, சித்ரவேணி, சித்ராதேவி, சித்ரதேவி, சித்ரகலா, சிவரஞ்சனி, சிவதர்சனி, சிவவர்ஷினி, சிவபார்வதி, சிந்துமதி, சிவவர்த்தினி, சித்திரை நாயகி, சித்திரை பிரியா, சித்திரை பிரபா, சித்திரை செல்வி, சித்திரை அரசி. இதெல்லாம் சி எழுத்தில் வர்ற பல முதன்மையான பெயர்களுங்க. சி நெடில் எழுத்தில் அளவான பெயர்கள் தான் இருக்குங்க. சீதா, சீமா, சீதாதேவி, சீதாவாணி, சீதாவேணி, சீதா லட்சுமி. அடுத்து சு எழுத்தில் பார்ப்போங்க.
சுதா, சுதி, சுபா, சுவி, சுரபி, சுருதி, சுஜாதா, சுசிதா, சுபிதா, சுவிதா, சுவிதி, சுனிதா, சுவாதி, ஸ்வேதா, ஸ்வேதி, சுகுணா, சுமித்ரா, சுமிதா, சுமீதா, சுடர், சுடரி, சுமதி, சுசிரா, சுவீரா, சுபிக்ஷா, சுதிக்ஷா, சுபாஸ்ரீ, சுதாஸ்ரீ, சுபரேகா, சுபலதா, சுபர்ணா, சுமித்ரா, சுஸ்மிதா, சுகந்தி, சுனந்தா, சுகந்தா, சுகன்யா, சுபாசினி, சுகாசினி, சுகுமாரி, சுசித்ரா, சுந்தரி, சுஜாதா ஸ்ரீ, சுகுணாஸ்ரீ, சுவேதாஸ்ரீ, சுனிதாஸ்ரீ, சுபர்ணா, சுமித்ரா, சுமித்ரை, சுதர்சனி, சுடர்விழி, சுடர்மதி, சுலோக்சனா, சுபர்ணாஸ்ரீ, சுமித்ராஸ்ரீ, சுபத்ரா தேவி, சுபவர்ஷினி, சுபதர்ஷினி, ஸ்வர்ணலேகா, ஸ்வர்ணலதா, சுந்தரவல்லி, சுப்புலட்சுமி, சுந்தராம்பாள். இதெல்லாம் சு எழுத்தில் வர பல முதன்மையான பெயர்களுங்க. அடுத்து சு நெடில் எழுத்தில் பார்ப்போங்க. சூடாமணி, சூரியகலா, சூரியரேகா, சூரியபாலா, சூரியவாணி, சூரியவேணி, சூரியதேவி, சூரியபிரியா, சூரியபிரபா, சூரியநாயகி, சூர்பனகை, சூரியவர்ஷினி, சூரியதர்ஷினி. அடுத்து சே எழுத்தில் பார்ப்போங்க. செல்வி, செங்கனி, செங்கொடி, செந்தாழை, செந்தேவி, செம்மலர், செம்பூவை, செம்மதி, செங்கனி, செண்பகம், செவ்வந்தி, செல்வராணி, செந்தாமரை, செந்தமிழ், செங்காந்தல், செல்வநாயகி, செல்வப்பிரியா, செல்வப்பிரபா, செம்பருத்தி, செல்லம்மாள், செல்வகுமாரி, சேரன்மாதேவி, செண்பக மலர், செண்பகவல்லி, செந்தமிழ் தேவி, செந்தமிழ் நாயகி, செந்தமிழ் செல்வி, செந்தமிழ் அரசி, செம்பியன்மாதேவி, செந்தாமரை செல்வி. அடுத்து சே நெடில் எழுத்தில் பார்ப்போங்க. சேந்தனி, சேந்தனா, சேந்தாஸ்ரீ, சேரன்மாதேவி. அடுத்து சை எழுத்தில் பார்ப்போங்க. சைத்ரா, சைத்ரி, சைலஜா, சைத்ரினி, சைத்ரிகா, சைதன்யா. அடுத்து சோ எழுத்தில் பார்ப்போங்க. சொர்ணம், சுடரி, சொற்கதிர், சொற்குயில், சொற்செல்வி, சுவர்ணலதா, சுவர்ணதேவி, சுவர்ணாம்பிகா, சொர்ணாம்பாள்.
அடுத்து சோ நெடில் எழுத்தில் பார்ப்போங்க. சோபா, சோனு, சோபியா, சோனியா, சோனிகா, சோபனா, சோபிகா, சோலைமதி, சோலைவிழி, சோலைமலர், சோலைக்குயில், சோலையம்மாள். அடுத்து சவ் எழுத்தில் பார்ப்போங்க. சௌரா, சௌமி, சௌமியா, சௌமிதா, சௌந்தரி, சௌமித்ரா, சௌந்தர்யா, சௌடேஸ்வரி, சௌடீஸ்வரி, சௌந்தர்ய தேவி, சௌந்தர்யவாணி, சௌந்தர்யவேணி, சௌந்தர்ய லட்சுமி. இதுதாங்க சா முதல் சௌ வரை உள்ள பல முக்கியமான பெண் குழந்தைகள் பெயர்கள்.